அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற எந்த தகவலும் இந்த காணொலியில் இருக்காது. இது முழுக்க முழுக்க பேசிக் நாலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தையோட ரேஞ்ச் அடிப்படையிலும் ஆப்ஷன்ஸோட ஸ்ட்ரைக்கோட ப்ரீமியத்தின் அடிப்படையிலும் சந்தையோட எல்லைகளை நாம் எப்படி பார்ப்பது, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது இந்த காணொலியின் நோக்கமே. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்று பார்த்தீங்கன்னா மந்த்லி கான்ட்ராக்ட் நம்மளுக்கு வந்துட்டு எக்ஸ்பைரி ஆயிருக்கு. அதாவது க்ளோசிங் முடிஞ்சிருச்சு. இனி வந்துட்டு பிப்ரவரி கான்ட்ராக்ட் நம்மளுக்கு முடிஞ்சிட்டு மார்ச் கான்ட்ராக்டில் ஃப்ரெஷ்ஷாக இது வந்து கரண்ட் கான்ட்ராக்டாக நம்ம மாறப்போகுது. அப்போ இதனை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நம்மளுக்கு கேஷ் மார்க்கெட்டுன்னு இருக்கு. இதை வந்து ரெண்டுக்கும் பாதுகாப்பு தான் ஃப்யூச்சர் மற்றும் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் அப்படிங்கிறது இருக்குது. இது ரெண்டுக்கும் டெரிவேட்டிவ் ட்ரேடிங்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த கேஷ் மார்க்கெட்டில் இருக்கிறதா உண்மையானது. இது வந்து நம்மளுக்கு வந்து ஃபேக்கு கிடையாது. ஃபேக்கு நிறைய பேர் நினச்சிக்குவாங்க. இதற்கு வந்து உரிமை ரைட்ஸ் கிடையாது. இதோட செட்டில்மெண்ட் ப்ரைஸ் எப்போவுமே கேஷ் ப்ரைஸுக்கு தான் நடைபெறும். ஏன்னா இதுதான் உண்மையானது. அப்போது கேஷ் ஈக்குவல் டு ஃபியூச்சர், இதுதான் நம்மளுக்கு இம்பேக்டட். அப்போது இந்த கேஷுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தொடர்பே ஒன்று ப்ரீமியத்தில் இருக்கும் அல்லது ஆர் டிஸ்கவுண்டில் இருக்கும். அப்போ இது எப்படி முடிவு பெறுகிறது அப்படிங்கிறத முதல் புரிஞ்சுக்கிட்டு இதற்கு தகுந்த மாதிரி ப்ரீமியத்தில் இருந்தால் அதனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், டிஸ்கவுண்டில் இருந்தால் அதனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், இது எக்ஸ்பெரியை நோக்கி எவ்வளோ எக்ஸ்பெரிக்கு உண்டான நாள் அப்படிங்கிறதையும் அது எவ்வளோ நாட்கள் எடுக்கிறது அப்படிங்கிறது அடிப்படையில் நம்மளுக்கு இதனை பற்றி நீங்கள் புரிதல் வரணும். இது நீங்கள் ஒரு புரிதல் ஏற்படாமல் இது இப்படியாச்சு அது அப்படியாச்சு ஏன் இப்படி அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் கேள்வி கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரிதல் ஏற்படும். முதல் இங்கே என்ன நடைபெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நிறைய பேர்த்துக்கு இறுதி நேரத்தில் சந்தை 22,060 அப்படிங்கிறது வந்தது. இந்த நேரத்தில் 22,000 CALL ஆப்ஷன் ஏன் ஏற்றம் அடையவில்லை அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் கேட்டே இருக்கிறீங்க, கமெண்ட்லேயும் கேட்டே இருக்கீங்க. நினச்சி பாருங்க, நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம், செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்துட்டு க்ளோசிங் ப்ரைஸ், அதாவது க்ளோசிங் ப்ரைஸ் அப்படிங்கிறது 3 மணிலிருந்து 3:30க்குள்ள ஏதாச்சும் அதிகப்படியான ஏற்றம் அதிகப்படியான இறக்கம் இருந்தால் க்ளோசிங் அப்படிங்கிறது அதனுடைய ஆவரேஜ் ப்ரைஸுக்கு தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அப்போது நம்மளுக்கு இறுதி வேலையில் ஒரு 3.15க்கு மேலே இவ்வளோ ஏறினாலும் க்ளோசிங் ப்ரைஸ் என்னவா கொடுக்க போகிறாங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஆவரேஜ் ப்ரைஸுக்கு தான் தரப்போகிறாங்க அப்படிங்கிறது இங்கே தெரிஞ்சாச்சு. அப்போ 20,000 22,050 60 வந்தாலும் க்ளோசிங் இங்கே தான் கொடுக்க போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியாட்டியும் நிறைய பேர் வந்து இதை டாமினேட் பண்ணி ஹெட்ஜ் பண்ணி ஒரு பெரிய பிளேயர்ஸ் ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த இடத்துல தான் கொடுப்பாங்கன்னு அவங்க அந்த கணக்கீடு பண்ணிடுவாங்க. அப்போது அதற்குண்டான மதிப்பை எப்படி பை பண்ணுவாங்க? 0 இருக்கக்கூடிய மதிப்புள்ள பொருளை நீங்கள் எப்படி பை பண்ணுவீங்க? உங்களுக்கு வேணால் 22,060 போயிடுச்சு, அப்போ 22,000 கால் வந்து 60 ரூபாய் கொடுத்தே தான் ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு யோசிக்கலாம். ஆனால் லாஜிக் அங்கே என்ன, 3 மணிலிருந்து 3:30க்குள்ளே என்ன ஆவரேஜ் ப்ரைஸோ அதுக்குத்தான் க்ளோசிங் ப்ரைஸ் கொடுப்பாங்கன்னு தெரியும். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கலாம், 60 ரூபா கொடுக்கலையே கொடுக்கலையே அப்படின்னு கேள்விதை கேட்பீங்களோ இல்லையே, அது வந்து ஆவரேஜ் ப்ரைஸில் க்ளோஸ் ஆகிறதுக்கு எப்படி 60 ரூபா கொடுப்பாங்க அப்படின்னு உங்களுக்குள்ள தோணுச்சுன்னா இந்த கேள்விகளே இல்லாத. அப்போ இங்கே என்ன அர்த்தம்னா, சந்தை எப்படி நடைபெறுகிறது, எப்படியெல்லாம் நடைபெறுகிறது, அதனுடைய அடிப்படை என்ன, அதனுடைய லாஜிக் என்ன அப்படிங்கிறதை இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை அப்படிங்கிறதை முதலில் புரிந்து கொள்ளணும். இங்கே எல்லாருமே பண்ணுற தப்பு என்னன்னா, முதல் லேர்ன், அதாவது கற்றுக்கொள்ளணும். அப்சர்வேஷன், என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் பார்க்கணும், அப்சர்வ் பண்ணணும். ஒரு நோயாளி பார்த்தீங்கன்னா உடனே அவர் சரியாயிடுச்சு என்னை டிஸ்சார்ஜ் பண்ணுங்க அப்படின்ட்டு மருத்துவரிடம் கேட்டால் உடனே அவர் வந்துட்டு இல்லை, ஒரு நாள் உங்களை அப்சர்வ் பண்ணணும், அதற்கப்புறம் தான் உங்களை வந்துட்டு டிஸ்சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு மருத்துவர் சொல்லுவார். நான் தான் இப்போ நல்லா இருக்கேனே, அப்புறம் ஏன் என்னை டிஸ்சார்ஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டோம்னா, இப்போ நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, உங்களுக்கு உண்டான உணவு பழக்க வழக்கங்கள் கொடுத்து உங்களுக்கு ஏதேனும் உபாதைகள் ஏற்படுகிறதா, அப்படி உபாதைகள் ஏற்பட்டால் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு, அப்போ உங்களுக்கு உபாதை ஏற்படுதா இல்லையா, அதாவது வேறு ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுதா இல்லையா அப்படிங்கிறத அவர் பார்த்துட்டு அவருக்கு நம்பிக்கை வந்த பின் தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க. அப்போது உடனே நம்ம என்ன சொல்லுவோம், மருத்துவருக்கு வந்து நான் ஒரு நாள் அங்கே எக்ஸ்ட்ரா தங்குனா அவருக்கு வந்துட்டு ரூம் வாடகை வரும், அவருக்கு பணம் வரும் அப்படின்னு நம்ம உடனே வந்து ஏதாச்சும் ஒரு இதை பேச ஆரம்பிச்சிடுவோம். ஆனால் உண்மை என்ன, மருத்துவருக்கு ஏதாச்சும் இருக்கா, நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுதா இல்லையான்னு அவர் பார்க்கணும். நம்பிக்கை இருந்தால் நம்ம அதுக்கப்புறம் நம்ம இருக்கலாம். ஆனால் நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் திருப்பி ஒரே மணி நேரத்தில் வந்துட்டு இவர் சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு திருப்பி மருத்துவமனையில் வந்து என்ன சொல்லுவோம், டாக்டரை தான் தப்பு சொல்லுவோம். அதனால இதில் யார் சரி தப்புன்ட்டு இல்லை, அங்கே அப்சர்வேஷன் அப்படிங்கிறது ஒரு வார்த்தை இருக்குது. அப்போ இங்கே சந்தையில் நம்ம வந்து என்ன நடைபெற்றது, நிறைய பேர் பாருங்க, இந்த ஏற்ற இறக்கம் இந்த ஏற்ற இறக்கம் இந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் ட்ரேட் பண்ணி டிகேல லாஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் இதை பற்றி ஒன்று முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால் ஆப்ஷன் வர்த்தகத்தை முதலில் புரிந்து கொண்டு செய்ய ஆரம்பிங்கள். இதை வந்துட்டு இது எப்படி செயல்படுதுன்னே தெரியாமல் தவறு சொல்லக்கூடாது. இதில் தவறு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பே கிடையாது. இது வந்து சிறந்த கணக்கீட்டு முறை அப்படின்ட்டு நீங்கள் புரிந்து கொள்ளணும். இப்போ பாருங்கள், இன்னும் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கல. இருந்தாலும் செட்டில்மெண்ட் இதுக்கு தான் ஆகும். இதை விட ஒரு 10 ரூபா 20 ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம். அதோட ஆவரேஜ் ஏதாச்சும் மாறக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் பெரிதாக மாற்றமடையாது. அதற்கு ரொம்ப நம்மளுக்கு எடுத்துக்காட்டாக இருந்தது பஜாஜ் ஆட்டோ. பஜாஜ் ஆட்டோ பாருங்கள், நேற்று முடிவுற்ற விலை 8188. இன்னைக்கு ஓப்பன் வந்துட்டு 7997. அப்போ 200 ரூபா கேப் டவுன் ஆயிருக்கு. ஆனால் அதனுடைய ஆப்ஷன்ஸ், அதாவது அதனுடைய ஃபியூச்சர்ஸ் பாருங்கள், ஒரு மாற்றமே இருந்திருக்காது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நேற்று என்ன க்ளோஸ்? 7910. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பாசிட்டிவ்ல, அதாவது கேஷ் மார்க்கெட் வந்து 200 பாயிண்ட் டவுன், கேப் டவுன் ஆயிருக்கு. ஆனால் இவங்க பாசிட்டிவ்ல இருந்திருக்காங்க. அப்போ இதுலேயே நீங்கள் புரிந்திருக்கலாம். அப்போ இப்போ என்ன, டிஸ்கவுண்டில் இருந்தவங்க இன்னைக்கு ப்ரீமியத்தில் முடிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இவங்க வந்து செட்டில்மெண்ட் வந்து கேஷ் ப்ரைஸுக்கு தான் நடப்பாங்க. அதையும் நீங்கள் வந்து பாருங்கள். இதையெல்லாம் நீங்கள் புரிச்சுக்கணும். அப்போ இந்த அளவுக்கு ப்ரீமியத்தில் இருந்தாங்கன்னா உடனே டிமாண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது ஏறிடும்னு சொல்லக்கூடாது. அப்படி இருந்தால் ஒன்று செட்டில்மெண்ட் வந்து கேஷுக்காகலாம், இல்லை கேஷ் வந்து ஃபியூச்சர் கொண்டு வரலாம், எது வேணாலும் நடைபெறலாம். இங்கே பாருங்க, 21,982, 21,950 to 22,000. இந்த ப்ரைஸே நீங்கள் பார்க்காதீங்க, இந்த ப்ரைஸே பார்க்காதீங்க. இது 50 ரூபாய் இருக்கணும். இதோட கேப் வந்து 50 ரூபா தான், 21,950 to 22. அப்போ இவங்க 32 ரூபாய் 80 பைசா, இவங்க வந்துட்டு 17 ரூபா 20 பைசா. இதான் லாஜிக். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போது இதனை நீங்கள் புரிந்து கொண்டாதான் இது எப்படி செயல்படுது அப்படிங்கிற விஷயத்தையே நம்ம புரிந்து கொள்ள முடியும்.
அப்போ நம்மளுக்கு இந்த கான்ட்ராக்டை இப்போ பார்க்க போகிறோம். இதில் போட்டியாளர் யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். மார்ச் 7 கான்ட்ராக்ட். இதில் வந்து போட்டியாளர் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா 22,000 CAL, 22,000 புட்டே கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து 21,900 புட்டு, 21,800 புட்டு, 22,200 CAL கொடுத்துருக்காங்க. அப்போ 22,000 அருகே நம்மளுக்கு சந்தை வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ 22,000 CAL நம்மளுக்கு வந்து க்ளோசிங் ப்ரைஸ், இன்னும் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கொடுக்கல. அதனால நான் லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸையே நான் எடுத்துக்கிறேன். ஆனால் தப்பாக தவறும், அதனால் நான் இப்போ அதை கணக்கீடு பண்ணலை. அதனால் இந்த ஹை கண்டிப்பாக மாற போகிறது கிடையாது. அதனால் இதை பண்ணலாம். 22,239 அப்படிங்கிற இடம். இவங்க 228 ரூபாய். அப்போ 21,872 அப்படிங்கிற இடம். அப்போ இதற்கு உண்டான தூரம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ நாளைய தினம் 22க்கு அபோவ் இருக்கிறதா, 22க்கு பிலோ இருக்கிறதா அப்படிங்கிறது முக்கியம். இதே மாதிரி நம்மளுக்கு ஓப்பன் அபோவ் இருந்தால் என்ன நடைபெற போகுது, ஓப்பன் பிலோ இருந்தால் எப்படி நடைபெற போகுது. அதே மாதிரி இன்றைய தினம் தான் நாளை தினத்துக்கு எஸ்டர்டே ஹைன்னு வரும். அப்போ எஸ்டர்டே ஹை அபோவ் இருக்கிறதா, எஸ்டர்டே லோ பிலோ இருக்கிறதா, அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பு அனைத்துமே மாறுபடும். இதில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி என்ன அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இப்போ புரிஞ்சுக்கோங்க. 21,982. இப்போ 21,950 டு 22,000 நம்ம 50 ரூபா அங்கே கரெக்டாக பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இவங்க 32 ரூபா இருக்கணும், இவங்க 18 ரூபா இருக்கணும். இந்த லாஜிக். ஆனால் இப்போ எவ்வளோ இருக்கிறாங்க? 261 ரூபா இருக்கிறாங்க, 116 ரூபா இருக்கிறாங்க. அப்போ 7 7 377, 50 கழிச்சோம்னா 327. இதுதான் டைம் வேல்யூ. இது ஒன்றும் இல்லை, இந்த 327 இவங்களுடைய ஆப்பனண்ட்டுக்கு கொடுத்துட்றாங்க. 101 ரூபா, 228 ரூபா. அப்போ 329. அப்போ எவ்வளவு கணக்கச்சிதமான கணக்கீடோடு இங்கே வியாபாரம் நடக்கிறது, இதை நம்ம தவறே சொல்ல முடியாது. அப்போ இந்த கணக்கை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்க, 21,800 CAL 371 ரூபா. அப்போ நம்மளுக்கு ரெசிஸ்டன்ஸ் 1. ஏன் 21,700 எடுத்துக்கூடாது, 21,600 எடுத்துக்கூடாது? நீங்கள் எடுத்துக்கலாம், எடுத்து பார்த்துக்கோங்க, நீங்கள் எடுத்து கணக்கீடு பண்ணிக்கோங்க. நம்ம என்ன இதை ஆட் பண்ண போகிறோம். அப்போ 22,171. நான் இதை எடுத்ததுனால ரெசிஸ்டன்ஸ் 1 எடுத்துக்கிறேன். நீங்கள் 21,700 எடுத்துங்க, அதே ரெசிஸ்டன்ஸ் 1 வச்சுக்கோங்க. இதை எடுத்து நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்க, இது சரியா தப்பா அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் விட்டு விடுங்கள். அப்போ 21,900 நம்மளுக்கு வந்துட்டு 290 ரூபாய், இதையும் ஆட் பண்ணுங்க. அப்போ 22,000 இப்போ நம்மளுக்கு வந்துட்டு 190 அப்படிங்கிறது இது ரெசிஸ்டன்ஸ் 2. 22,228 ரூபா. அப்போ 22,228. அடுத்தது 22,200 210 ரூபா. அப்போது 21,990, 22,100. இப்போ இதில் பார்க்க போனால் நம்மளுக்கு டைம் வேல்யூ பெருசாக இல்லை புட் சைடே. அப்போ 22,100 155 ரூபா. அப்போ 21,945. அடுத்தது 22,000 116 ரூபா. அப்போ 21,884. 22,200க்கு நம்ம பார்த்தோம். 21,990 அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். அடுத்து 22,300 267. அப்போது 22,033. அப்போது இதில் பார்க்க போனால் அதோட உண்மை விலையே இங்கே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சிருக்கிறோம். 22,300 267 அப்படின்னா இங்கே வந்து சந்தை 21,982னா 318 ரூபா அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் இது ஏன் இல்லைன்னா லாஸ்ட் ட்ரேடிங் ஏப்ரல் நம்ம பார்த்துருக்கோம், செட்டில்மெண்ட் ப்ரைஸ் மாறும், அதனால இது அனைத்துமே மாற்றங்கள் ஏற்படும். அதனால் அதற்கு தகுந்த மாதிரி அப்போ செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கிடச்சதுக்கப்புறம் ஸ்ட்ரைக்கோட மைனஸ் பண்ணிடுங்க. அந்த க்ளோசிங் ப்ரைஸ்னு ஒன்று செட்டில்மெண்ட் ஆகும், அது எப்படிங்கிறது பாருங்கள். இப்போ 22,116 ரூபா நடந்துட்டுருக்கு. இதோட பாருங்கள் க்ளோசிங் ப்ரைஸ் அப்படிங்கிற இடத்துல கேப் இருக்குது. இது வந்து ஒரு 7-8 மணிக்கு மேலே செட்டில்மெண்ட் ஆகிடும். அப்போது அதனுடைய விலையை நீங்கள் மைனஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். இது தெரிஞ்சதுக்கப்புறம் அப்போ காலோடைய விலையை ஆட் பண்ணுங்கள், புட்டோட விலையை மைனஸ் பண்ணி நீங்கள் கண்டுபிடிங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோடைய கணக்கீடு தெரிஞ்சிட்டிங்கன்னா ஆப்ஷன் ட்ரேடிங் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக லேர்ன் பண்ணுங்கள், தெரிந்து கொண்டு வியாபாரம் பண்ணுங்கள். அதே போல் நம்ம வந்து ஃப்ரீ கிளாஸ் சொல்லியிருந்தோம். என்னென்னா இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை எப்படி கணக்கிடுவது, எதனால் இது இப்படி பார்க்குறோம் அப்படிங்கிற இதை வந்துட்டு, ஆனால் இதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல. நம்ம இடம் வந்து ஜிபுல் நிறுவனத்திலையும் என்ரிச் நிறுவனத்திலேயும் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம். அதாவது டிமேட் ட்ரேடிங் அக்கௌண்ட் நம்ம ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ வெபினார் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எனக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இது நம்ம வந்துட்டு இன்னும் தேதி அறிவிக்கல. இது தேதி வந்துட்டு எப்போ வேணாலும் நான் மாற்றம் அடையலாம். அதே மாதிரி வந்துட்டு உங்களுடைய செயல்பாடு ஏதேனும் எனக்கு சந்தேகம் இருந்தால் உங்களை வந்து நான் இணைக்காமலும் போகலாம். அது வந்துட்டு நீங்கள் நடந்து கொள்ளும் தன்மையை பொறுத்தவரை. அதனால் அதற்கு உந்துதலாக இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம். அதாவது கண்டிப்பாக வந்து உங்களை இணைப்போம் இணைக்கல அப்படின்ட்டு இல்லை. நீங்கள் உங்களோட செயல்பாடு வேறு ஏதேனும், சிலரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உளவு பார்க்க கூட வராங்க. அந்த செயல்பாடு காரணம் அவங்களையெல்லாம் நம்ம இணைக்க மாட்டோம். அதனால் வந்துட்டு உங்களுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு இருக்கிறவங்க நீங்கள் இணையலாம். அதுக்கு நீங்கள் கணக்கு துவங்க வேண்டும். இதற்குண்டான தொடர்பு எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்து அதனுடைய தகவல் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.